மானின் ஐயா ரஜினி ஐயா உங்களுக்கு பெரிய வேண்டுகோள் நீங்க ரொம்ப நாளா வந்து அரசியலுக்கு வரணும் வரணும்னு நினைக்கிறீங்க ஆனா வராது மக்களுக்கு எல்லாருக்கும் பெரிய ஒரு மன வருத்தம் நீங்க கண்டிப்பா வாங்க இந்த பிரான்மனையுடைய ஷேக் அப்துல்லாவுடைய அருளால கண்டிப்பா நீங்க வருவீங்க அதுல எந்த மன மாற்றம் இல்லை இது மகான் ஷேக் அப்துல்லா வந்து இந்த ஜில்லா குடவு இருந்த இடம் இந்த இடத்துல வந்து இந்து முஸ்லீம் பாகுபாடு இல்லாத அளவுக்கு ஒரு ஒற்றுமையான இடம் மேல வந்து பாலமுருகன் கோயில் இருக்குது பிள்ளையார் கோயில் இருக்குது அதனால தாழ்வு கேட்டுக்கொள்கிறேன் ஐயா வந்து நீங்க வந்து எலெக்சன்ல நெல்லுங்க கண்டிப்பா வந்து பாடைய துவா பிறக்கத்தால நீங்க நாட்டுக்கு நல்லது செய்வீங்க உங்களை தவிர வேற யாரும் செய்ய முடியாது நீங்க வந்து இனிமேல் சம்பாதிக்கணுங்கறதெல்லாம் எந்த கோரிக்கையும் கிடையாது மக்களுக்கு வந்து தொண்டு பண்றதுக்காகவே இறைவன் உங்களை நிரமிச்சு வச்சிருக்கிறான் அதை ஐயா தாழ்மன்மையோட கேட்டு கொள்கிறேன் வணக்கம் ஔதி பிள்ளித்தான் ரம்மான റാൻ മലൈ ഇചായ്യു ശൈഖ് അബ്ദുല്ലാ ഉലിയാ നിയത്ത് മുറാജലൽ ഫാത്തിഹ ഔദുബില്ലാഹി മിനശ്ശൈത്വാനിർ റജീം ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻർ റഹ്മാനിർ റഹീം മാളികി യൗമിദീൻ ഇയ്യാക നഅബ്ദു വ ഇയ്യാക നസ്തഈൻ ഇഹ്ദിനാസ് സിറാതൽ മുസ്തഖീം സിറാതല്ലദീന അൻഅംത അലൈഹിം ഹൈരിൽ മൗലൂഫിയ അലൈഹി വലാ അമീൻ ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം കുലുഹുല്ലാഹു ഇദല്ലഹു ഷമദിലം ഗെളദു വലം ഗിയുലുദു വലം ഗിയുക്കുല്ലഹു കുഫന്നദു ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം കുലുഹുല്ലാഹു ഇദല്ലഹു ഷമദിലം ഗെളദു വലം ഗിയുലുദു വലം ഗിയുക്കുല്ലഹു കുഫന്നദു ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം കുലുഹുല്ലാഹു ഇദല്ലഹു ഷമദിലം ഗെളദു വലം ഗിയുലുദു വലം ഗിയുക്കുല്ലഹു കുഫന്നദു بسم الله الرحمن الرحيم قل رب الفلق من شر ما خلق من شر غاسق إذا وقب وعاذ من شر النفاثات في العقد من شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل رب الناس ملك الناس لا اله الا انت من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس اللهم امين الله وليك اكل انده غولي نادا كلي இந்த ரஜினி சார் வந்து உங்க இடத்துல என்னென்ன கோரிக்கையோட உங்க இடத்துல துவாசினா நீங்கத்தை அமைஞ்சி கொடுங்க பாவா அவங்களுடைய தொண்டர்கள் கோடான கோடி மக்களுக்கு எல்லாத்துக்கும் ஊக்கத்தை கொடுங்க பாவா அந்த மக்கள் எல்லாரும் பாடுபடுறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பை கொடுங்க பாவா ரஜினி சார் குடும்பத்துல பலா முசிபத்து ஏவல் கண்ணீர் காத்து கருப்பு எதா இருந்தாலும் உங்களுடைய ஜின்னுகள் மூலியமா விலை கொடுங்க பாவா மேலும் மேலும் ரஜினி சார் வந்து உங்க பெறால நம்மளோட படச்சி பெறால எந்த ஒரு தொழில் செய்தாலும் அந்த தொழில் அவதரமான தொழிலை கொடுக்கும் பாவா இல்லை என்று சொல்லாத நாதாக்கரை நீங்க அல்லா இடத்துல அம்நாய் கொடுங்க பாவா மேலும் மேலும் ரஜின் மக்க அவங்களுடைய குடும்பத்தார் பல நூறு மக்களுக்கு அள்ளி அள்ளி குடுத்துகிட்டு இருக்கா மேலும் மேலும் அள்ளி கொடுக்கணும் பா வா இந்த இடத்துக்கு வந்து நாட்டி பொதுமக்களுக்கு தொண்டுழியம் பண்றதுக்கு நீங்க எல்லா இடத்துல ஆம் நை கொடுங்க பாவா ரப்பா ஆத்தினா பிதுன்யா சனத்தன் அம்பிலா ஹிரி அசனத்தன் அதா பண்ணார் சல்ல அல்லாஹு தலா ஹெர் ரப்பிக சுவஹான ரபிகா ரபிகர் சத்யம் ஆயிரு சிபூன் சலாமின் முருசலினால் சல்லல்லா முகம்மது சல்ல அல்லாஹ் வலி வ சல்ல ஜி சார் வந்து உங்களுக்கு பலமுறை வந்து ரஜின் சார் ஐயா வந்து உங்களுக்கு பாகத்துல துவா செஞ்சுக்கிட்டு இருக்க சொல்லி இருக்காங்க நீங்க ஒண்ணு யோசனை பண்ண வேண்டாம் கண்டிப்பா உங்க மக்களுடைய ஒத்துழைப்பு நில்லுங்க மலையான் வந்து மலையில இருக்கிறவங்க அவங்க பேர் ஷேக் அப்துல்லா வழி உள்ள உங்களை என்றும் கைவிட மாட்டாங்க ரஜினி சாருக்கு வணக்கம் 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 அலாம் வலைக்கம்